வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
அரியாங்குப்பம் ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்தின் மகா சங்கடகர சதுர்த்தி முன்னிட்டு புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்தில் இருந்து நடைபெற்ற யாத்திரையை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் சுப்பிரமணிய பிள்ளை வீதியில் குடிகொண்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் என்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் ஆலயத்தின் மகா சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்தில் இருந்து பாத யாத்திரை விழா நடைபெறும். அந்த வகையில் இன்று ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்தில் இருந்து விநாயகர் பெருமான் அலங்காரம் செய்து பக்தர்கள் புடைசூழ யாத்திரையை தொடங்கியது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு யாத்திரையை தொடங்கி வைத்தார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். சாமி தரிசனம் செய்தனர்.